அகத்துக்குள் ஒரு புறநானூறு கண்டேன். கண்ட நானூறு எது என்பதனை நான் காணும் முன்னே எனக்குள் பல ஞாயிறு ஒன்று வித்திட்டது. என் ஞாயிறை நான் விளக்கி பார்க்கும் முன்னே எனக்கான திங்கள் எது என்பதனை காண எனக்குள் செவ்வாயாய் வந்து முளைத்தாராம். ஆகம சித்தம் எது என்பதனை நானும் காண பல நட்சத்திர கூட்டங்களுடன் நானும் பயணிக்க ஆரம்பித்தேன். எனக்கான பயணம் எது என்பதனை நான் காணும் முன்னே எனக்கான பயணம் என் முன்னே என் பின்னே எனக்குள்ளேயும் வந்து அமைந்ததாம். அர்த்தங்கள் வேறுபட்டாலும் அதன் ஆளுமையின் திறன் மட்டும் ஒன்றுபட உனக்குள்ளிருந்தே வெளிப்படும். அவ்வெளிப்பாட்டினை மட்டும் நீ உணர்ந்து கொண்டால் உலகியலில் அனைத்து கலைகளையும் நீ அடக்கி ஆண்டவனாய் மாறிவிடலாம். அர்த்தமுற நீயும் உனது வாழ்வியலை தேடும் முன் உனக்கான அர்த்தம் எது என்பதனை ஒரு கணம் நீ உன்னுள்ளே கவனித்துப் பார். உனக்குள் கணமாய் பதித்தவர் யார்? உனக்குள்ளே கணம் பொதிந்தியவராய் யார் இருக்கின்றார் என்பதனை மட்டும் நீ முதலில் கண்டுபிடி. உனக்கான ஒரு வாழ்வியல் அது உன்னுடனிருந்தே பயணிக்கும். அது உனக்கான வாழ்வியலாய் உன் வாழ்க்கை ஆதாரம் எது என்பதனை உன் வாழ்நாள் முழுவதும் உனக்குள்ளே தென்பட உனது வாழும் நாள் எது, அப்பேற்பட்ட நாள் முழுவதும் உனக்கான எத்தகைய செயல்களை உனக்குள்ளிருந்து கூட்டி காண்பிக்கிறது என்பதனை மட்டும் உன்னுள்ளே கண்டு மகிழ்ந்திரு. தானும் ஓர் சித்தனானேன். தனக்குள்ளே இருந்த பித்தங்கள் அனைத்தனையும் நான் கூட்டி பார்க்கும் பொழுது இப்பிரபஞ்சத்தின் மாபெருளும் எனக்குள்ளே சித்தம் தெளியும் முன் எனக்குள் சித்தராய் ஒருவர் காட்சி தந்தார். அப்பேற்பட்ட சித்தம் தெளியும் முன்னே தனக்கான தேகம் எது என்பதனை நான் கண்ணுக்குள்ளே கண்டு கொண்டேன்.